ramanathapuram சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு மகா வாராகி அம்மன் திருக்கோவில் ஆலய சிறப்புகள். ஹரஹர நம பார்வதி பதையே ரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீகாந்த திரகினோபமன்யுதவன ஸ்கந்தேந்து நந்தியாதயக ராச்சீனாகுரு மூவயஸ்ய கருணா நேசாத்யதா கௌரவம். தம் சர்வாதிகுரும் மனோக்த வபுஷம் மந்தஸ்திதாலங்கிருதம் சின்முத்ராங்கிருத முத்ரபானநளினம் சித்தே சிவம் குர்மகே. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. சத்குருச்சரணாரவிந்தாப்யாம் நமஹ.
பிரம்மாவுக்கே வரம் கொடுத்த பெண் தெய்வம். சப்த கன்னிகள் ஏழு பேரில் ஐந்தாவது கன்னிதான் வராகி அம்மன். அம்பிகையிடம் இருந்து தோன்றிய நித்திய கன்னிகளான பிராம்கி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி ஆகியோரே சப்த கன்னியர். இவர்களில் பெரிதும் மாறுபட்டவர் வராகி. மனித உடலும் பன்றி முகமும் கொண்டவர்.
சுயம்பு மகா வாராகி அம்மன் என்று சொல்லக்கூடிய ஆலயம் திரு உத்தரகோசமங்கை உத்தரகோசமங்கையிலே இவ்வாலயம் சுயம்புவாக அம்பாள் இங்கே வீற்றிருக்கிறார். இந்த கோவில் மண்ணும் முந்தியோர் மங்கை முந்தியோர் என்று சொல்லுவார்கள். அப்படி பார்த்தால் அந்த பழமொழி என்னவென்றால் கோவிலா யுகமா என்று பார்க்கும் பொழுது ஆலயம்தான் முன்னாடி உள்ளதாக சொல்லுகிறார்கள். வரலாற்றிலே கூறப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலும் அந்த சிவாலயம் உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி ஆலயமும் ஒரே சமமாக தோன்றது. இந்த பூலோகத்தில் முதற் கோவில் என்று சொல்லுவார்கள். இவ்வாலயம் பிரம்மதேவர்னால் கட்டப்பட்டது.
இந்தியாவில் வராகி அம்மனுக்கு உத்திரகோசமங்கை, தஞ்சாவூர், காசி உள்ளிட்ட சில இடங்களில்தான் தனி கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் மிக மிக பழமையானது உத்திரகோசமங்கையில் உள்ள மங்கை மாகாளி என்ற சுயம்பு வராகி அம்மன் கோயில்தான். உலகின் முதல் சிவாலயம் என போற்றப்படும் திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் கோயில் அருகே காவல் தெய்வமாக வீற்றிருக்கிறார் வராகி. இதனால் முக்கிய திருவிழாக்களின் போது வராகிக்கு பூஜை நடத்தப்பட்ட பின்னரே சிவன் கோயில் விழாக்கள் தொடங்கப்படுவது காலம் கடந்த மரபாக இன்றளவும் உள்ளது. மங்களநாதர் கோவில் எவ்வளவு பழமையானதோ அவ்வளவு பழமை கொண்டதுதான் வராகி அம்மன் கோயில்.
படைக்கும் கடவுளான பிரம்மா நான்கு சதுர் யுகங்களுக்கு முன்னர் தனது அன்ன வாகனத்தில் வான்வழியாக சென்றபோது அடர்ந்த இலந்தை வனத்தின் நடுவே ஆவுடை இல்லாத லிங்கம் இருப்பதைக் கண்டு பதபதைத்து உடனே ஈசனை வழிபட அந்த இடத்தில் இறங்கினார். அங்கே கர்ப்ப கிரகம் அமைத்து அந்த லிங்கத்தை ஆவுடையுடன் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் பிரம்மா. அதுவே திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் சிவாலயமாகும். அங்கு இப்போதிருக்கும் பெருங்கோயில் உருவாகும் முன்னரே கோபுரம் அமைய வேண்டிய இடத்தில் விநாயகர், முருகர் விக்கிரகங்களையும் பிரம்மா பிரதிஷ்டை செய்தார். இதில் ஒரு தவறு நேர்ந்து விட்டது. அதாவது இடதுபுறத்தில் இருக்க வேண்டிய விநாயகரை வலது புறத்திலும், வலது புறத்தில் இருக்க வேண்டிய முருகரை இடதுபுறத்திலும் பிரதிஷ்டை செய்து விட்டார். கடவுளை செய்தாலும் தவறு தவறு தாடி. செய்த பிழைக்கு என்ன பரிகாரம் என்று வேண்டி நின்ற பிரம்மாவிடம் ஈசன் தோன்றி திரு உத்திரகோச மங்கையில் நானுரையும் கோயில் அருகே சுயம்புவாய் எழுந்தருள்வார் வராகி, அவரை வழிபட்டு பிராயச்சித்தம் தேடிக்கொள் என்று கட்டளையிட்டு மறைந்தார். அதன்படி அங்கே சுயம்புவாய் எழுந்தருளிய வராகி அம்மனுக்கு மூலாலயம் அமைத்து வழிபட்டு பாவ நிவர்த்தி பெற்றார் பிரம்மா. படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கே பிராயச்சித்தம் வழங்கிய அன்னை வராகி அந்த நாள் முதல் இந்த நாள் வரை தன்னை நாடி வரும் கோடான கோடி பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கி வருகிறார்.
அம்பாள் இங்கே வந்து சீதப்புனல் தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணி ஜபம் பண்ணுறா. இந்த சீதப்புனல்ங்கிறது வந்து மாணிக்க வாசக சுவாமிகள் பாடியிருக்கார் திருவாசகத்தில். சீதப்புனல் ஆடி சிற்றம் பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாம் மாம்பாடின்னு அந்த பாட்டில் கூட அந்த வார்த்தை சொல்லியிருக்கு. இந்த சீதப்புனல்ங்கிறது ஞானமான தீர்த்தம். திருவாசகத்திலே கூறியபடி அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணாலே, அந்த தீர்த்தத்தை எடுத்து தெளிச்சினாலே ஞானம் பிறக்குமா. அப்புறம் ஸ்நானம் பண்ணுறது அப்புறம் தானே. அந்த தீர்த்தத்தில் பார்த்தீங்கன்னாக்க இந்த அம்பாள் ஜபம் பண்ணுறாளாம், பக்கத்தில் உட்காந்து ஜபம் பண்ணி.
ஆறடி உயரத்தில் எட்டு திருக்கரங்களுடன் மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தரும் வராகியம்மனை காணும் போதே நமக்குள் பயம் கலந்த பக்தி பரவசம் ஏற்படும். வடக்கு திசை நோக்கி இருக்கும் அவள் காலடியில் பஞ்ச பூதங்களும் அடக்கம். இதனை குறிக்கும் வகையில் ஐந்து பூத கணங்கள் அவள் காலடியில் உள்ளனர்.
அன்னையின் உக்கிரத்தை தணிக்கும் பொருட்டு அவருடைய இடது பக்கம் விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். கிழக்கு திசை நோக்கி இருக்கும் இவர் அம்பாளின் கோபத்தை பெற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு அருள் மட்டும் கிடைக்க வழிவகை செய்கிறார். வராகியம்மனை வழிபட்டால் வாழ்வில் வெற்றிகள் கிடைக்கும். ஆஷாட நவராத்திரியில் வராகி தேவியை வழிபட்டால் குடும்ப பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள், நிலத்தகராறு பிரச்சனைகள் சுமூகமாகும். ராஜராஜ சோழன் எந்த செயலை தொடங்கினாலும் வராகியை வழிபட்ட பின்னரே தொடங்குவார். இதனால் இந்த அம்மனை ராஜராஜ சோழனின் வெற்றி தெய்வம் என்று சொல்வதுண்டு.
அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி மற்றும் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி திதிகளில் ரொம்ப விசேஷமாக இந்த கோவிலில் பூஜையெல்லாம் நடக்கும். அதுவும் போக இந்த கோவிலில் வெள்ளி செவ்வாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக அம்பாளுக்கு அபிஷேகம் பூஜைகள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். பஞ்சமி திதி அன்று நீங்கள் என்ன கேட்குறீங்களோ உடனே கிடைக்குமா. அந்த பஞ்சமி திதியில் என்ன ஒரு கோரிக்கை சுவாமிகிட்ட வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை வந்து பஞ்சமி திதி அன்னைக்கு அம்பாள் அவ்வளோ விசேஷமாக இருப்பாளாம், சந்தோஷமாக இருப்பாளாம். நமக்கெல்லாம் ஒரு பிறந்த நாள் கொண்டாடும் போது பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம போய் நம்மள்கிட்ட ஒன்று ஒருத்தர் கேட்டாக்க இல்லைன்னு சொல்லாமல் நம்ம செய்வோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அந்த பஞ்சமி திதி அன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருப்பாளாம். என்ன கேட்டாலும் உடனே இல்லைன்னு சொல்லாமல் உடனே அந்த காரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கோவிலில் உண்டு.
தீராத நோயால் அவதிப்படுபவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், வழக்கு, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள், குழந்தை வரம், கல்வியில் தேர்ச்சி, ஏவல், பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டோர் என்று சகல பிணி சாபங்களுக்கும் ஆளானோர் காரியம் கைகூடி நினைத்ததை சாதிக்க மாதந்தோறும் வரும் வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி திதியில் விரதம் இருந்து வழிபட நல்ல பலன் கிடைக்கும். நாம் வேண்டியதை நிறைவேற்றி வைப்பதால் இந்த வராகியை வழிபட தினமும் ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர்.
இன்னைக்கு வரையும் எல்லாருக்கும் என்ன வரம் கேட்குறாங்களோ, அவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அத்தனையும் இந்த கோவிலில் நடந்துகிட்டே இருக்கு. கல்யாணம் ஆகணுமா, குழந்தை பாக்கியம், வேலை, என்ன சரீர பிரச்சனைகள், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த கோவிலில் என்ன நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் அப்படியே இந்த கோவிலில் நடக்கும், நடந்து கொண்டு இருக்கிறது.
வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி மற்றும் அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் விசேஷ பூஜை நடத்தப்படுகிறது. எனவே அந்த தினங்களில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
இந்த கோவிலில் வந்து மஞ்சள் அரைச்சி கொடுப்பதுன்னு ஒரு பழக்கம் இருக்குது. அது எதுக்காக வேண்டி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஒரு வேண்டுதல் இறைவன்ட்டு போய் நம்ம ஒரு காரியம் வேண்டிக்கிறோம் அப்படின்னாக்கா சும்மா வெறுங்கையை முழம் போட்ட மாதிரி போய் செய்யக்கூடாது. அந்த மஞ்சள்ங்கிறது வந்து மகிமை, வெற்றியை தரக்கூடியது. ஒரு காரியம் நிவர்த்தி ஆகணும், நமக்கு கிடைக்கணும், செய்யணும் அப்படின்னாக்க இந்த மஞ்சளை அரைச்சி கொண்டு போய் சுவாமிகிட்ட சாத்தி அங்கேருந்து பிரசாதமாக வாங்கிட்டு வந்து அந்த மஞ்சளை எடுத்துன்னு போய் இது பண்ணிக்கிறது தான், இந்த யூஸ் பண்ணிக்கிறது தான் அதோட மகிமை. இந்த மஞ்சள் வந்து அங்கே இங்கேருந்து நீங்கள் அரைச்சி கொடுக்கறது மஞ்சள், அங்கேருந்து வர்றது அது மருந்தாக தான் வருது. குழந்தை பாக்கியம் இல்லாதவளுக்கு நாற்பத்தி எட்டு நாளைக்கு இந்த மஞ்சள் கணவன் மனைவி இருவரும் சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. அதே போல் சரீரத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மஞ்சளை சாப்பிட்டுன்னு வந்தாக்க சரீரத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும்.
வராகி அம்மனுக்கு மஞ்சள் அரைத்து சாத்துவது இந்த கோயிலில் சிறந்த பரிகாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. திருமணம், குழந்தை பேறு, வேலை வாய்ப்பு, தொழில் அபிவிருத்தி, பணம் மற்றும் சொத்து பிரச்சனை, வழக்கு மற்றும் நோய் நொடிகள் தீர பக்தர்கள் வந்து மஞ்சள் அரைத்து அம்பாளின் பாதத்தில் சாத்தும் வழக்கம் ஏற்பட்டது. அன்னையின் பாதத்தில் சாத்திய மஞ்சளை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். அதனை சிறிதளவு எடுத்து மூன்று நாட்கள் சாப்பிட வேண்டும். இதனை பெண்கள் உடலுக்கு பூசியும் குளிக்கலாம். பக்தர்கள் மஞ்சள் அரைத்து சாத்துவதற்கு மஞ்சள் பொடியை பயன்படுத்தக்கூடாது. கோயிலுக்கு வந்துதான் மஞ்சள் கிழங்கை அரைத்து கொடுக்க வேண்டும். இதற்காக கோயில் வளாகத்தில் நூற்றி எண்பது அம்மிகள் வைக்கப்பட்டுள்ளன. மஞ்சள் கிழங்கை கொண்டு வந்தோ அல்லது கோயில் வளாக கடைகளில் வாங்கியோ சிறிது நேரம் ஊற வைத்த பின்னர் அரைத்து கொடுக்க வேண்டும்.
இந்த கோவிலில் பரிகாரங்கள்லாம் பரிகார பூஜையெல்லாம் நடக்கும். ஹோமங்கள், அவளுக்கு என்னென்ன சிரமங்கள்னால இருக்கோ அந்த சிரமங்கள்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்காக வேண்டி ஹோமங்கள் பரிகாரங்கள்லாம் இந்த கோவிலில் நடக்கும். குழந்தை இல்லாதவாளுக்கு மற்றும் கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், நில சம்பந்தமான பிரச்சனைகள் எதா இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து நிவர்த்தி ஆகும்.
மற்றொரு சிறப்பு பரிகாரமாக தேங்காய் விளக்கு ஏற்றுதலும் செய்யப்படுகிறது. அரிசியை வாழை இலையில் பரப்பி தேங்காய் உடைத்து வைத்து அதில் நெய் விளக்கேற்றி வழிபடுகிறார்கள். இவ்வாறு செய்வதால் காரிய வெற்றி எளிதில் கிடைக்கும்.
கல்யாணமாகாத பெண்கள் தங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க மஞ்சள் கயிற்றை கோயிலின் தல விருட்சமான வேப்ப மரத்தில் கட்டி பிரார்த்திக்கின்றனர். திருமணமாகி நீண்ட நாட்களாகியும் குழந்தை பேறு இல்லாதவர்கள் தொட்டில் கட்டி பிரார்த்திக்க ஒரே ஆண்டுக்குள் குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இது தவிர குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள் இருந்தால் அந்தந்த பிரச்சனைகளுக்கு உரிய வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. வராகி அம்மனிடம் வைக்கப்படும் வேண்டுதல்கள் எல்லாம் மூன்று முதல் ஆறு மாத காலத்தில் நிறைவேறுவது நிச்சயம் என்கின்றனர் பக்தர்கள். ஆடி முதல் புரட்டாசி வரை நடக்கும் திருவிழா காலங்களில் அம்மனின் நான்கு கரங்கள் வீதி உலா வரும். இது வேறு எங்கும் இல்லாத சிறப்பாகும். ஆடி முதல் வெள்ளியில் பால்குட ஊர்வலம் நடைபெறும். புரட்டாசியில் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த கோயிலில் வராகி அம்மனின் இரண்டு உற்சவ மூர்த்திகள் உள்ளனர். இதுவும் அதிசயமான ஒன்றாகும். நான்கு கரங்களுடன் உள்ள உற்சவர் ருத்ரவராகி எனப்படுகிறார். உற்சவர் ஆடி திருவிழாவில் வீதி வலம் வருவார். மற்றொன்று எட்டு கைகளுடன் உள்ள விஷ்ணுவராகி. நவராத்திரி விழாவில் இந்த உற்சவர் தான் வீதி வலம் வருவார். இங்கு காளி தெய்வமும் உள்ளது. ஆடு கோழி பலி பூஜையும் நடத்தப்படுகிறது. இருபது முப்பது சமுதாய மக்களின் குலதெய்வமாகவும் இந்த வராகியம்மன் உள்ளார். சென்று வழிபட்டால் நம் குலத்தையும் தழைக்க வைப்பாள்.